Pesu Tamizha Pesu நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்துல தொடர்ச்சியா ஒரே ஒரு அரசியல் திரும்பி திரும்பி ஒரு பூச்சாண்டி காட்டக்கூடிய அரசியல் தான் செஞ்சுட்டு இருக்காங்க. அது இன்னைக்கு நேத்துக்கு ஆரம்பிச்சாங்கன்னு சொல்லி கேட்டீங்கன்னா அதான் கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது நாற்பதுகள்ல திராவிடர் கழகம் ஆரம்பிக்கும் வந்து எங்களுக்கு சுதந்திரம்லாம் வேணாம், சுதந்திரம் கிடைச்சது ஒரு கருப்பு நாளா அறிவிச்சு எங்களை நீங்க இங்கிலாந்துல இருந்து கூட நீங்க ஆளுங்க, தமிழகத்தை மட்டும் நீங்க இங்கிலாந்துல இருந்து கூட நீங்க ஆளுங்க அப்படின்ற விஷயங்கள்லாம் அது யார் சொன்னாங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சா கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ஆட்டுக்கு தாடி எதற்கு, நாட்டுக்கு கவர்னர் எதுக்கு அப்படின்ற விஷயங்கள்லாம் கேட்டிருந்தாங்க அண்ணாதுரை அவர்கள். தனிநாடு வேணும் அப்படின்லாம் சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள்ல இந்த எமர்ஜென்சி வந்தப்ப தனிநாடு யாரெல்லாம் கேட்கறீங்களோ அந்த கட்சிகளெல்லாம் முடக்கிடுவேன், அந்த கட்சியோட தலைவர்கள்லாம் ஜெயில போட்டுரும் அப்படின்ற ஒரு விஷயங்கள்லாம் சொன்னதுக்கு அப்புறம் தான் அந்த மாதிரியான வாதங்கள் கம்மியாச்சு. ஆனா இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒன்றிய அரசு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. அந்த வார்த்தைகளை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. எம் கே ஸ்டாலின் அவர்கள் பதவியேற்கும் முன்னாடி நாள் வரைக்குமே அவர் மத்திய அரசாங்கம் கண்டிக்க வந்ததெல்லாம் மத்திய அரசாங்கம் தான் சொல்லி சொல்லுவாங்க. முன்னாள் முதலமைச்சராக இருக்கக்கூடிய கருணாநிதி அவர்களோட ட்வீட்ல கூட நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா மத்திய அரசாங்கம் தான் சொல்லிட்டு அந்த கண்டனங்களை தெரிவிப்பாங்க. ஆனா அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் முதலமைச்சர் அவங்க பதவியேற்ற அந்த அடுத்த நிமிஷத்துல இருந்து பாத்தீங்கன்னா முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பதவியேற்று பத்தாவது நிமிஷம் நீங்க மணல் கடத்தல் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முன்னாள் அமைச்சர் பேசினாங்க. அதே மாதிரி மு க ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சரான அடுத்த நிமிஷத்துல இருந்து எல்லா நியூஸ் சேனலுமே மத்திய அரசாங்கத்தை ஒன்றிய அரசாங்கம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு முக்கியமான அரசியல் மட்டும் தமிழகத்துல போயிட்டே இருக்கு. அது என்ன அப்படின்னா மத்திய அரசாங்கம் மாநில அரசாங்கத்தை வஞ்சிட்டு இருக்கு அப்படின்ற விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க. மத்திய அரசாங்கம் வந்துருச்சுன்னா bjp உள்ள வந்துருச்சுன்னா மத கலவரம் வந்துடும், bjp உள்ள வந்துருச்சுன்னா இந்த விஷயங்கள் நடந்துரும், bjp உள்ள வந்துருச்சுன்னா உங்களால கறி சாப்பிட முடியாது, நீங்க டெய்லி தயிர் சாதம் மட்டும் தான் சாப்பிட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவுடைய ஒரு எம்எல்ஏ எல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் அப்போ இந்த பிரச்சாரங்கள்லாம் செஞ்சிருக்காங்க. அந்த அளவுக்கு இந்த பிரச்சாரங்கள் ரொம்ப மோசமா செஞ்சிருக்காங்க. அந்த வகையில தான் ரயில்வே துறைக்கு ஒண்ணுமே செய்யல அப்படின்ற வாதங்கள்லாம் திமுக அரசாங்கம் வச்சுட்டே இருப்பாங்க. அது என்ன அப்படின்றத குறித்து சொல்றேன். ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் மத்திய அரசாங்கம் தமிழகத்துக்கு இந்த பட்ஜெட் ஒதுக்கின பட்ஜெட் பாத்தீங்கன்னா தமிழகத்துக்கு ரயில்வேக்கு ஒதுக்கின பட்ஜெட்டோட ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் தமிழகத்துக்கு அந்த பத்து வருஷத்துல இருந்து இந்த பத்து வருஷத்தை கம்பேர் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா எட்டு புள்ளி அஞ்சு மடங்கு, அதாவது ஏழாயிரத்தி அறுநூத்தி பதினோரு கோடி மதிப்புல இருக்கக்கூடிய இந்த ரயில்வே ப்ராஜெக்ட்ஸை தமிழகத்துக்கு அறிவிச்சிருக்காங்க. இந்த அளவுக்கு ரயில்வேக்கு காசு ஒதுக்கியிருக்காங்களா? ஆனா ஒன்னும் திட்டங்கள் பெருசா வந்த மாதிரி தெரியல. திட்டங்கள் வந்திருக்கு, ஆனா பெரிய அளவுல வந்த மாதிரி இல்லையே அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி கேட்டீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக அரசாங்கம் அமைஞ்சதுக்கு அப்புறமே அதிமுக ஆட்சி காலத்துல எவ்வளவுக்கு எவ்வளவு வேகமா இந்த ரயில்வே ப்ராஜெக்ட்ஸ்க்கு நிலம்லாம் எடுத்து கொடுத்திருந்தாங்களோ அதை அப்படியே ஸ்லோ பண்றாங்க. இப்ப கரண்டா தமிழகத்துல ரயில்வே ப்ராஜெக்ட்ஸ் நடந்துட்டு இருக்கக்கூடிய இடம் எவ்வளவு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா நாலாயிரத்தி முன்னூத்தி இருபத்தாறு ஹெக்டேர் அளவுக்கான இடம் தேவைப்படுது ரயில்வேஸ்க்கு மத்திய அரசாங்கம் தமிழகத்துக்கு கொடுத்திருக்கக்கூடிய இந்த ரயில்வே ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் செயல்படுத்தி முடிக்கிறதுக்கு. ஆனா எவ்வளவு இடம் மாநில அரசாங்கம் கைப்பற்றி கொடுத்திருக்காங்கன்னு சொல்லி கேட்டீங்கன்னா ஆயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு ஏக்கர் தான் கைப்பற்றி கொடுத்திருக்காங்க. அதாவது ஒரு இருபத்தஞ்சு பர்சன்ட் கூட கிடையாது. அந்த அளவுக்கான இடங்கள் தான் மாநில அரசாங்கம் மத்திய அரசுக்கு கொடுத்திருக்காங்க. தமிழகத்துல இந்த ரயில்வே ப்ராஜெக்ட்ஸ் ஆரம்பிக்கிறதுக்கு ஃபண்ட்ஸ் ஒரு இஷ்யூவான்னு சொல்லி கேட்டீங்கன்னா அதான் கிடையாது. மாநில அரசாங்கம் எடுத்து கொடுக்க வேண்டிய நிலத்தை எடுத்து கொடுத்தாங்க அப்படின்னா மத்திய அரசாங்கம் அவங்க செய்யக்கூடிய இந்த ப்ராஜெக்ட்ஸை பீஸ்ஃபுல்லா செஞ்சு செஞ்சு முடிக்க போறாங்க. மாநில அரசாங்கம் செஞ்சு கொடுக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயமே லேண்ட் கைப்பற்றி அவங்களுக்கு கொடுக்க வேண்டியதா. லேண்ட் ஒண்ணு அவங்க கிட்ட இருக்குன்னா அதை மத்திய அரசுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்றது, அதை ரயில்வே துறைக்கு டிரான்ஸ்ஃபர் பண்றது. இல்ல அப்படின்னா ஒரு பிரைவேட் கம்பெனி கிட்ட இருக்கு அப்படின்னா அதை அவங்க பிரைவேட் கம்பெனி கிட்ட இருந்து அதை வாங்கி கொடுக்கறது. இல்ல ஒரு தனிநபர் கிட்ட இருக்கு அப்படின்னா அந்த தனிநபருக்கு என்ன அன்னைக்கு தேவையான பணமோ அந்த கைட்லைன் வேலையோ அந்த அமௌண்ட்டை கொடுத்து அந்த நிலத்தை வாங்கி கொடுக்க வேண்டியதா அவங்களோட வேலையை.
ஆனா இந்த வேலையை அவங்க ஒழுங்கா செய்யாம மத்திய அரசாங்கம் ஒன்றும் செய்யல, மத்திய அரசாங்கம் ஒண்ணுமே செய்யல அப்படின்ற ஒரு வாதத்தை செய்யறதுக்காக மட்டுமே மக்களுக்கு இந்த திட்டங்கள்லாம் வந்து சேராத அளவுக்கான ஒரு அரசியலை செஞ்சுட்டு மத்திய அரசாங்கம் ஒன்றும் செய்யல அப்படின்ற விஷயத்த சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். மத்திய அரசாங்கம் தமிழகத்துக்கு எதுவுமே செய்யல அப்படின்ற ஒரு வாதம் வைக்கிறதுக்காகவே மக்களுக்கு ஒழுங்கான திட்டங்கள் போய் சேர்ந்துடக்கூடாது, மக்களுக்கு ஒழுங்கான இந்த வசதிகள்லாம் கிடைச்சிடக்கூடாது, அப்படி மக்கள் அந்த மாதிரி ஏழைகளாவே இருந்தா மட்டும்தான் நம்ம இந்த மாதிரி ஆயிரம் ரூபாய் கொடுத்து நம்ம ஓட்டுகள் வாங்க முடியும், இலவச பஸ் கொடுத்து ஓட்டு வாங்க முடியும் அப்படின்ற இந்த நைன்டீன் சிக்ஸ்டீஸ் பிப்டிஸ்ல செஞ்ச இந்த அரசியல் மூன்று படி லட்சியம் ஒரு படி நிச்சயம் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு திமுக ஆட்சிக்கு வந்தப்பே அன்னைக்கே ஆரம்பிச்சாங்க இந்த ஏமாற்று வேலைகளை. இன்னைக்கு வரைக்குமே அந்த ஏமாற்று வேலைகள் தொடர்ந்துட்டே இருக்கு, மக்களை வஞ்சிக்கும் வேலையும் தொடர்ந்துட்டே இருக்கு அப்படின்ற விஷயங்கள் சோசியல் மீடியால நெட்டிசன்கள்லாம் கமெண்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத இந்த வீடியோட கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இன்னொரு வீடியோல பார்ப்போம்.